47வது சென்னை புத்தக கண்காட்சிக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இந்த முறை பபாசி 9 வாசல்கள் கொண்டு 900 அரங்குகளை அமைச்சிருக்கு. ஒவ்வொரு வாசல்லையும் என்னென்ன முக்கியமான புத்தக அரங்குகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது என்னோட சாய்ஸ் தான், உங்களுக்கு மாறுபடலாம். இப்போ முதல் வாசலுக்குள்ளே போகிறோம். 114 மத்திய அரசோட சிவில் சர்வீஸ் தேர்வு எழுதுகிறவங்களுக்கு இது முக்கியமான அரங்கம். Publication division, government of India. அதாவது மத்திய அரசோட முக்கியமான கொள்கைகள், திட்டங்கள் எல்லாமே இங்கே தான் அவங்க காட்சிக்கு வச்சுருக்காங்க. மத்திய அரசோட அதிகாரப்பூர்வ தகவல்கள் அடங்கிய இந்தியா 2023 இயர் புக்கு, யோஜனா, திட்டம் உள்ளிட்ட சிவில் சர்வீஸ் தேர்வு எழுதுகின்ற மாணவர்களுக்கான புத்தகங்கள் இங்கே கிடைக்குது. மத்திய அரசோட மற்ற புத்தகங்களும் இங்கே கிடைக்குது. அடுத்து அரங்கு எண் 9 சர்வோதய இலக்கிய பண்ணை. மகாத்மா காந்தியோட நூல்களை மலிவு விலையில் இங்கே விற்பனைக்கு வச்சுருக்கிறாங்க. காந்தியோட சத்திய சோதனை ஆங்கிலத்திலையும் இருக்குது, தமிழ்லையும் இருக்குது. ஆங்கிலத்தில் வேணா 90 ரூபா, தமிழில் வேணா 80 ரூபா. இதையடுத்து அரங்கு எண் 96 அறிவியல் வெளியீடு. அறிவியல் சார்ந்த புத்தகங்கள் தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் இங்கே இருக்குது. நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். இந்த அரங்குக்குள்ளே நான் பார்த்தபோது நான் எழுதிய இப்படித்தான் ஜெயித்தார்கள் புத்தகமும் அவங்க விற்பனைக்கு வச்சுருந்தாங்க. மகிழ்ச்சியாக இருந்தது. அறிவியல் சார்ந்த மிக எளிமையான விளக்கங்களையும் அற்புதமான புத்தகங்களையும் இவங்க வச்சுருக்காங்க. துளிர் இவங்களோட படைப்பு தான். அறிவியல் புத்தகம், மாத இதழ் மாதிரி இது வரும். அறிவியல் செய்திகளை தாங்கி வரக்கூடிய இதழ். இந்த குழுவினர் தான் இந்த அரங்கை வச்சுருக்காங்க. நிறைய அறிவியல் புத்தகம் தான், எல்லாமே அறிவியல் தான். அடுத்து அரங்கு எண் 94 உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தோடது. உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் வெளியிட்ட தமிழ் நூல்கள் எல்லாம் இங்கே விற்பனைக்கு கிடைக்குது. பாரதியார் பற்றிய புத்தகங்களை இவங்க 50% தள்ளுபடி விலையில் இவங்க விற்கிறாங்க. இங்கே உள்ளே வந்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும், வாங்கிக்கலாம் நீங்கள். அடுத்து நாம் பார்க்க போகிறது அரங்கு எண் 26 பாலாறு பதிப்பகம். என்னுடைய நண்பர் சரவண பாரதியோடது இது. முன்னாள் தலைமைச் செயலாளர் IAS Iraianbu அவர்களோட புத்தகங்கள் இங்கே விற்பனைக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய வாலு பதிப்பகத்தோட புத்தகங்களும் இங்கே கிடைக்கும். நாங்கள் வெளியிட்ட ஒரு பக்க கதைகள் புத்தகம் இங்கே கிடைக்குது. அடுத்து நாம் பார்க்க போகிறது அரங்கு எண் 35 தமிழ்மண் பதிப்பகம். பேரறிஞர் அண்ணாவோட உரைகள், பேச்சு எல்லாத்தையுமே இவங்க தான் பதிப்பிச்சிருக்கிறாங்க. பல்வேறு தமிழ் இலக்கிய நூல்களையும் இவங்க பதிப்பிச்சிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அரங்கு எண் 44 கடலங்குடி பப்ளிகேஷன்ஸ். இவங்க சிறுவர்களுக்கான புத்தகங்களை வச்சிருக்கிறாங்க. இந்த முறை சென்னை புத்தக கண்காட்சியில் நிறைய பேர் சிறுவர்களுக்கான புத்தகங்களை கொண்டு வந்திருந்தாங்க. அதற்கடுத்து அரங்கு எண் 72 மலையாள மனோரமா. அது இவங்க தான் அந்த மலையாள மனோரமா இயர் புக்கு வெளியிடுறவங்க. அது இல்லாமல் த வீக்கு, த மேஜிக் பாட் அப்படிங்கிற புத்தகம்லாம் இவங்க தான் வெளியிட்டு இருக்கிறாங்க. இது சிறுவர்களுக்கானது. அடுத்து நாம் இரண்டாவது வாசலுக்கு வந்துட்டோங்க. இரண்டாவது வாசலுக்குள்ளே போகும்போது அரங்கியன் 181 கிரியாவோடது. கிரியா தற்கால தமிழகராதி வெளியிட்டது இந்த நிறுவனம்தான். பல்வேறு நூல்களை இவங்க வெளியிட்டிருக்காங்க. எழுத்தாளர் இமயத்தோட நூல்கள் எல்லாமே கிரியாவில் தான் கிடைக்கும். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா தெரியும். ரொம்ப அற்புதமான புத்தகங்களை வெளியிடுபவர்கள். அப்படியே எழுத்தாளர் இமயம் அங்கே இருந்தார். அவருக்கு ஒரு ஹாய் சொல்லிவிட்டு அப்படியே நம்ம போகலாம் அடுத்த நூல் அரங்குக்கு. அடுத்து நாம் பார்க்க போகிற அரங்கு 127 யுரேகா புக்ஸு. இவங்க தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் சிறுவர்களுக்கான புத்தகங்களை நிறைய வச்சுருந்தாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க உள்ளே போய் பாருங்கள், என்னென்ன மாதிரியான புத்தகங்கள் இருக்குது, உங்களுக்கு பிடித்த மாதிரியான புத்தகங்கள் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து தேடி வாங்கிக்கோங்க. சிறுவர்களுக்கான புத்தகங்களும் பெரியவர்களுக்கான புத்தகங்களும் இங்கே வச்சுருந்தாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது 138 அரங்கு எண் இந்தியன் யூனிவர்சிட்டி ப்ரெஸ். இங்கே நான் பார்த்து ரசித்தது என்ன அப்படின்னா, எஸ்.எஸ். வாசன் ஐயாவோட வாழ்க்கை வரலாறு ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நிறைய இடதுசாரி புத்தகங்கள் இங்கே விற்பனைக்கு இருந்ததை என்னால் பார்க்க முடிஞ்சது. எல்லாமே ஆங்கிலத்தில் தாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நம்பூதிரி பாட்டு, இன்னும் நிறைய இடதுசாரி இயக்க தலைவர்களோட புத்தகங்கள் இங்கே இருந்தது. சீதாராம் யெச்சூரி புத்தகங்கள்லாம் கூட இங்கே இருந்ததை நான் பார்த்தேன். அதற்கடுத்து அரங்கிய 140 ஆகாஷ் புக்ஸ். இவங்க வந்து IIT JE, நீட்டு இந்த மாதிரியான தேர்வுகளுக்கு புத்தகங்கள் வைத்திருக்கிறதா சொன்னாங்க. நிறைய அடுக்கி வச்சுருந்தாங்க. அங்கே பாருங்கள், உள்ள முழுக்க முழுக்க அந்த போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்கள் தான் அவங்க அடுக்கி வச்சுருந்தாங்க. அதன் பிறகு மற்ற சில புத்தகங்களும் இவங்க வச்சுருந்தாங்க. இங்கே வந்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அரங்கிய 164 டி திருநங்கை ப்ரெஸ் அப்படின்னு. திருநங்கைகள் நடத்துகின்ற இந்த அரங்கத்தில் அவர்கள் குறித்த புத்தகங்கள் இங்கே விற்பனைக்கு கிடைக்கிது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இதற்கடுத்து நாம் பார்க்க போகிற அரங்கிய 156 துலிகா பப்ளிஷர்ஸ். இவங்க சிறார்களுக்கான புத்தகங்களை வெளியிடுறவங்க. இங்கே தமிழ்லையும் ஆங்கிலத்திலையுமே நம்ம குழந்தைகளுக்கான புத்தகங்கள் இருந்ததை பார்க்க முடிஞ்சது. நீங்கள் உள்ளே போய் பாருங்கள், எந்த மாதிரியான புத்தகங்கள் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் பைலிங்குவல் புத்தகமும் இவங்க வச்சுருக்கிறாங்க. அதற்கடுத்து நம்ம பார்க்க போகிறது எனக்கு மிகவும் பிடித்த அமர் சித்திரகதா அரங்கு F3. இங்கே இந்த பல்வேறு காமிக்ஸ் நாயகர்கள் வலம் வராங்க. பல அமர் சித்திரகதா காமிக்ஸ்கள், கதைகள் எல்லாமே இங்கே விற்பனைக்கு கிடைக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு அரங்கம் இது. நான் சிறு வயசில் படித்த அம்புலி மாமா அந்த தயாரிப்பெல்லாம் இவங்களோட தான். இங்கே ஆங்கிலத்தில் தான் முழுக்க முழுக்க இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுடைய சிறுவயது நினைவுகளையும் உங்களால் மீட்டு செல்ல முடியும். அதற்கடுத்து நம்ம பார்க்க போகிறது அரங்கு எண் 54 தினமலரோடது. தினமலர் வெளியிட்ட புத்தகங்கள் எல்லாமே இங்கே விற்பனைக்கு கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறத நம்ம அசந்து போயிடணும். உள்ளே வந்து பாருங்கள். அந்துமணி சாரோட பதில்கள் தொகுப்பு எல்லாமே இங்கே தான் கிடைக்குது. ரொம்ப அற்புதமான அரங்கம் அது. இதற்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது மூன்றாவது வாசல். அதுக்குள்ளே நம்ம போகிறோம். மூன்றாவது வாசலுக்குள்ளே நுழைஞ்சதுமே 185 இயல்வாகை, என்னுடைய அன்பு தம்பி அசோக்குமார் அது. சுற்றுச்சூழலில் சார்ந்த புத்தகங்களை எங்கே அவன் விற்பனைக்கு வச்சுருக்கிறாப்புல. பாருங்கள், நாட்டு விதைகள் என்னென்ன விதைகள் வேணுமோ அத்தனையும் அவர் அள்ளிட்டு வரலாம். இங்கே போனால் விலை கொடுத்து தான். நம்மாழ்வார் ஐயாவோட கொள்கைகளை பின்பற்றுவதில் இந்த இயல்வாகை அரங்கு முன்னணியில் நிற்குதுன்னு நம்ம சொல்லணும். அவருடைய புத்தகங்களும் இங்கே கிடைக்கும். உள்ளே வந்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அடுத்து நாம் பார்க்க போகிற அரங்கு 191 ஆப்பிள் பப்ளிஷிங். இவங்க வந்து சிறுவர்களுக்கான புத்தகங்களை நிறைய வச்சுருந்தாங்க. அதற்காகத்தான் நான் இந்த அரங்கத்தை காட்டுறேன். அங்கே பாருங்கள், ஒரு சிறுவர் ஒரு சிறுமி தங்களுக்கான புத்தகங்கள் ஏதேனும் கிடைக்குமா அப்படின்னு தேடுறதை நீங்கள் பார்க்குறீங்க. நான் முன்பே சொன்னது போல் சிறுவர்களுக்கான புத்தகங்கள் இந்த முறை கண்காட்சியில் நிறைய பேர் கொண்டு வந்திருந்தாங்க. அதற்கு இதுவும் ஒரு சாட்சி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அரங்கு எண் 239 ஞானபானு பதிப்பகம். பத்திரிகையாளர் ஞானியோடது. அவர் மறைந்தாலும் அவருடைய படைப்புகள் நம்மை விட்டு மறையாது, நம்மிடையே இருக்கும் அப்படிங்கிறத சொல்வதற்கு சாட்சியாக இந்த அரங்கம் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிற அரங்கு எண் 201 பாஸ்கர் புக் ஹவுஸ். இங்கே பல்வேறு ஆங்கில புத்தகங்கள் ஒரு பாதி விலையில் கிடைக்கும். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். நாவல் இருக்கலாம், பல்வேறு துறை சார்ந்த புத்தகங்கள் ஆங்கிலத்திலேயே கிடைக்குதுங்க. நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்து நாம் பார்க்க போகிறது 230 பாலாஜி பப்ளிகேஷன்ஸ். இவங்க என்னென்னா இந்த 30 நாளில் ஹிந்தி, 30 நாளில் தெலுங்கு உள்ளிட்ட அந்த புத்தகம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? அதை வெளியிடுறவங்க இவங்க தான். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஒரு எளிய தமிழில் வெளியிட்டிருக்காங்க. அதையும் நீங்கள் இங்கே வந்தால் வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வானதி பதிப்பகம் F4 அந்த அரங்குக்கு நம்ம வந்திருக்கோம். சாண்டில்யன் எழுதிய ஜலதீபம், யவனராணி, கடல்புறா உள்ளிட்ட அத்தனை புத்தகங்களும் இவங்க தாங்க வெளியிடுறாங்க. அவரோட புத்தகம் இங்கே கிடைக்கும். வரலாற்று புதினம், ஆன்மீகம் சார்ந்த புத்தகங்கள்லாம் இந்த வானதி பதிப்பக அரங்கில் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நான்காவது வாசல். உள்ளே போகலாம் வாங்க. இவ்வளோ வந்தீங்கன்னா அரங்கு எண் 312 சூர்யா எஜுகேஷனிஸ்ட், அதாவது விளையாட்டு பொருட்கள் வடிவில் உங்கள் குழந்தைக்கு கல்வியும் விளையாட்டையும் கற்பிக்கிறதா இந்த அரங்கோட ஒரு தனி சிறப்பு. பல்வேறு விளையாட்டுகளாகவே நம்ம கற்றுக்கிட்டு பாடத்தை கற்பிச்சுக்கலாம். அதற்கடுத்து 256 சில்ட்ரன் புக் ஹவுஸ் அப்படின்னு இவங்க இந்த பெப்பா பிக்கி இப்போ இருக்கிற பசங்களை ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரியான நூல்கள்லாம் இவங்க வச்சுருக்காங்க. நிறைய காமிக் சீரீஸும் இவங்க வச்சுருந்தாங்க. அதற்கடுத்து நாம் பார்க்குறது அரங்கு எண் 300 ஹன்ஸ்ராஜ் சன்ஸ்னு. இவங்க என்னென்னா என்ஜினியரிங் சார்ந்த புத்தகங்கள் வேணும்னா இங்கே நீங்கள் வரலாங்க. கேட்டு இன்னும் என்னென்னமோ என்ஜினியரிங் சார்ந்த புத்தகங்கள்லாம் இவங்க வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்கான அரங்கு தான் இது. இதற்கு அடுத்து அரங்கு எண் 298 தமிழி புக்ஸு. சிவில் சர்வீஸு மற்றும் தமிழ்நாடு அரசு பணிகள் உள்ளிட்ட தேர்வுகளுக்கு நீங்கள் தயாராகணும்னா அதற்குரிய பாடத்திட்டங்களுக்கு ஏற்ற புத்தகங்களை இவங்க வடிவமைச்சிருக்காங்க. தமிழ்லையும் இருக்குது, ஆங்கிலத்திலையும் இருக்குங்கிறது இதனோட சிறப்பம்சம். இங்கே உள்ளே வந்து பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிற அரங்கு எண் 277 பிரதிபா பப்ளிஷர்ஸ். ஒரு சினிமா போஸ்டர் கணக்காக புத்தகத்துக்கு இவங்க விளம்பரம் பண்ணி வச்சுருந்தாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. ஸோ சமயமுரளி அப்படிங்கிற IRS அதிகாரி எழுதினது இது. த ஸ்மக்லர், எப்படியெல்லாம் தங்கத்தையும் மற்ற பொருளையும் வெளிநாட்டிலிருந்து கடத்திட்டு வராங்கிறத நாவலாக இதில் எழுதியிருக்கிறாரு. அடுத்து நாம் பார்க்க போகிறது F22 Vikatan Prasuram. Vikatan பிரசுரம் நீங்கள் கேட்கவே வேண்டாம். விகடன் வெளியீடுகள் அனைத்தும் இங்கே கிடைக்குது. வேள்பாரி முதற்கொண்டு அனைத்துமே இங்கே விற்பனைக்கு கிடைக்கும். உள்ளே வந்து பாருங்கள். வேட்டை நாய்கள், நீரதிகாரம், இன்னும் என்னென்னமோ அவங்க கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப பிரபலமான மதனோட வந்தார்கள் வென்றார்கள் முதற்கொண்டு இங்கே கிடைக்கும். அதற்கடுத்து 288 சுட்டி யானை. இது இயல்வாகையோடது தான். இங்கே சுற்றுச்சூழலியல் புத்தகங்கள் மட்டும் இல்லாமல் சிறுவர்களுக்காக வெளியாகும் சுட்டி யானை இதழ்கள் இங்கே விற்பனைக்கு கிடைக்குது. இங்கே நான் எழுதிய இப்படித்தான் ஜெயித்தார்கள் புத்தகமும் விற்பனைக்கு வச்சுருந்தாங்க. சந்தோஷமாக இருந்தது. அறம் செய்ய விரும்புவோம் அதில் வச்சுருந்தாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ சுட்டி யானை இதழ்கள், சிறுவர்களுக்கான இதழ்களை இங்கே வரிசையாக வச்சுருக்காங்க. உங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து இந்த புத்தகத்தை காமிச்சு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். சிறுவர்களுக்காக என்னை போன்று எழுதியவர்களின் புத்தகங்களும் இங்கே விற்பனைக்கு கிடைக்குது. 10 இதழ்கள், சுட்டியான இதழ்கள் 600 ரூபாய்க்கு மொத்தமாக விற்பனைக்கு வச்சுருக்கிறாங்க. அடுத்து F25 அரங்கு கிழக்கு பதிப்பகத்தோடது. இவங்க பல்வேறு வித்தியாச வித்தியாசமான டைட்டிலில் புத்தகங்களை வச்சுருப்பாங்க. நியூ ஹொரைசன் மீடியாவோடது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இவங்களோட புத்தகங்கள்லாம். சுஜாதாவோட புத்தகங்கள், எலான் மஸ்க்கு, நிறைய டைட்டில் இவங்க வச்சுருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமான அறிவு களஞ்சியம். அதற்கடுத்து நம்ம பார்க்க போகிறது F28 Tamil Nadu பாடநூல் கழகத்தோட அரங்கம். தமிழ்நாடு பாடநூல் கழகம் வெளியிட்ட அரிய நூல்கள் இங்கே கிடைக்கும். 10 பாட்டு நூல்கள் ஒரு தொகுப்பாகவே இவங்க விற்பனைக்கு வச்சுருக்காங்க. 600 ரூபாய்க்கு அது கிடைக்கும். தமிழ்நாடு அரசோட அரிய தமிழ் நூல்கள் அனைத்தும் இங்கே மறுபதிப்பு செய்து விற்பனைக்கு வச்சுருக்காங்க. கடல் மாதிரி வச்சுருக்காங்க. வந்து நீங்கள் அள்ளிக்கிட்டு போகலாம். அற்புதமான ஒரு அறிவு பொக்கிஷம். அடுத்து நம்ம ஐந்தாவது நுழைவாயிலுக்குள்ளே போகிறோம். அதாவது ஐந்தாவது கேட்டு. இங்கே 377 பிரபலமான குமுதம் வார இதழோட அரங்கம் வச்சுருக்காங்க. குமுதம் இதழ்களில் வெளிவந்த கட்டுரைகள், கதைகள் எல்லாமே அதை தொகுப்பாக இவங்க புத்தகமாக வச்சுருக்காங்க. அதனோட வாசகர்களுக்கு இது ஒரு பெரிய விருந்து இந்த அரங்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது 365 முத்து காமிக்ஸ். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. காமிக்ஸ் உலகத்தில் மிதந்துக்கிட்டு இருந்தவன் நான் சின்ன வயசில். அதை இப்போது இருக்கிற சிறுவர்களுக்கும் கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த முத்து காமிக்ஸ் ரொம்ப முயற்சி எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க காமிக்ஸ் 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 தான் தமிழில். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா டின்டின் அப்படிங்கிற தமிழில் கொண்டு வந்திருக்கிறாங்களாம். உள்ளே வந்து பாருங்கள், பாருங்க நான் காட்டுறேன் பாருங்க, டின்டின் பாருங்க வராரு பாருங்க, தமிழ்லையும் வராரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. காமிக்ஸ் பிரியர்களுக்கு ஏற்ற அரங்கு இது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது F17 Simon Schuster. வந்து எலான் மஸ்க்கு, அப்புறம் நிறைய இந்த ஆங்கில காமிக்ஸ் கலெக்ஷன் பயங்கரமாக வச்சுருந்தாங்க. நிறைய பேர் வந்து வந்து பார்த்தாங்க. இந்த ஜப்பானிய காமிக்ஸ் வடிவங்கள் எல்லாமே ஒரு கலெக்ஷனாகவே வச்சுருக்காங்க. ஆங்கிலத்தில் இருக்குது, உள்ளே வந்து பாருங்கள். எனக்கு அந்தளவுக்கு தான் அதில் தெரியும். நீங்கள் உள்ளே வந்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அடுத்து அரங்கெண் 354, 355 நாதம் கீதம் புக்ஸு. இங்கே இந்த ஆன்மீகம் சார்ந்ததும் அப்புறம் நிறைய நாவல்கள் சார்ந்தும் இவங்க வச்சுருக்கிறாங்க. சாண்டில்யனோட நாவல்கள், துப்பறியும் நாவல்கள், ஜெயகாந்தனோட நாவல்கள் எல்லாமே இவங்க விற்பனைக்கு வச்சுருக்காங்க. அதற்கடுத்து F27 Scholastic India private limited. இவங்க என்னென்னா சிறுவர்களுக்கான புத்தகங்களை நிறைய வச்சுருந்தாங்கங்க. நான் முன்னமே சொன்னேனே, சிறுவர்களுக்கு இந்த முறை சென்னை புத்தக கண்காட்சியில் நிறைய அரங்குகள் காட்சிப்படுத்தி வச்சுருக்கு. அதை தான் இங்கே நாம் பார்க்குறோம். இந்த அஞ்சாவது கேட் வாசலில் கடைசியில் வந்தீங்கன்னா சிறைத்துறைக்கான அரங்கு வச்சுருக்கிறாங்க. சிறையில் இருப்பவர்களுக்கு புத்தகங்கள் பரிசளிக்க விரும்பினீங்கன்னா உங்களோட பழைய புத்தகங்களை இங்கே நீங்கள் பரிசாக கொடுக்கலாம். புது புத்தகத்தை கூட வாங்கி நீங்கள் பரிசாக இவங்களுக்கு கொடுக்கலாம். இது நேராக சிறையில் இருப்பவர்களுக்கு போய் சேரும். அடுத்து வாசல் எண் 6 நம்ம உள்ளே போகிறோம். உள்ளே நம்ம நுழைஞ்சதுமே அரங்கு எண் 440 செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தோட வெளியீடுகள் இங்கே கிடைக்கும். இதில் சிறப்பு என்னென்னா அனைத்து புத்தகங்களும் 50% தள்ளுபடி விலையில் கிடைக்குங்கிறது தான் ரொம்ப சிறப்பான விஷயம். பல்வேறு புதிய டைட்டில்களில் இவங்க கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே ஆய்வு சார்ந்த நூல்கள் தான். பாருங்கள், தள்ளுபடி 50% எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆய்வு சார்ந்த நூல்கள் நிறைய இவங்க எழுதியிருக்கிறாங்க, கொண்டு வந்திருக்காங்க. உள்ளே வந்து பாருங்கள், நிறைய மொழிபெயர்ப்பு, திருக்குறள் வந்து பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்த்தவங்களாம் இவங்க தான்.
பல புத்தகங்கள். இப்போது நீங்கள் வந்து புறநானூறு மணிமேகலை அப்படிங்கிற புத்தகத்தை பார்க்குறீங்க. இதில் சிறப்பு என்ன தெரியுமா? இது வந்து பிரெய்லி முறையில் அச்சிட்ருக்காங்க. அதாவது பார்வையற்றவர்கள் படிப்பதற்காக இந்த பிரெய்லி முறையில் இந்த புத்தகத்தை அச்சடிச்சிருக்காங்க. நான் அதை தொட்டு உணர்றேங்க பாருங்கள், புள்ளி புள்ளியாக தெரியுதுங்களா? கேமராவில் ஓரளவுக்கு தான் தெரியும் நான் நினைக்கிறேன். இந்த இடது பக்கம் தமிழ்லையும் அதற்கு இணையான பிரெய்லி எழுத்துக்கள்லையும் இந்த புத்தகத்தை அச்சடிச்சிருக்காங்க. அதாவது தமிழ் இலக்கியத்தை பார்வையற்றவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறவங்களோட முயற்சிக்கு நான் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். அதற்கடுத்து 385 அரங்கு பியூர் சினிமா பேசாமொழி அப்படிங்கிறது சினிமா சார்ந்த அத்தனை புத்தகங்களும் இவங்க தான் வச்சுருக்காங்க. அதற்கடுத்து அரங்கு எண் 431 32 புக்வாம்ஸ் லைப்ரரின்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப சிறுவர்கள்கிட்ட பல்வேறு தமிழ் இலக்கியங்களை கொண்டு போய் சேர்க்கணும்னு ஒரு புதுமையான முயற்சியை எடுத்துகிட்டு இருக்காங்க. அதாவது கார்ட்போர்டு அட்டையில் இவங்க ரொம்ப எளிமையாக சிறுவர்களுக்கேற்ற வண்ணமயமாக கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். திருக்குறள் ஓவியம் கலர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கார்ட்போர்டில் அப்படி திருப்புனா போதும், குழந்தைங்களால் கிழிக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு திருக்குறள் ஒரு கதை மாதிரி சொல்லிட்டு அதை புத்தகமாக கொடுத்துருக்காங்க. பாரதியாரோட புதிய ஆத்திச்சூடி இந்த மாதிரி அவங்க அழகாக பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமான முயற்சி. அதான் சொன்ன மாதிரி சிறுவர்களுக்கு ஏகப்பட்ட புத்தகங்கள் இந்த முறை படையெடுத்து வந்திருக்குன்னே நம்ம சொல்லணும். இங்கேயும் வந்து பாருங்கள், பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு இந்த அரங்கத்தோட அமைப்பும் பிடிக்கும், புத்தகங்களும் பிடிக்கும். அடுத்து 395 அரங்கு எண் பூவுலகின் நண்பர்கள். இவங்க சுற்றுச்சூழலியல் சார்ந்த புத்தகங்களை வெளியிடுபவர்கள் என்று நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. இங்கே உள்ளே வந்து பாருங்கள், நிறைய சுற்றுச்சூழல் சார்ந்த புத்தகங்களை அடுக்கி வச்சுருக்காங்க, எழுதி எழுதி வச்சுருக்காங்க. வாசித்து உங்களோட அறிவை நீங்கள் பெருக்கிக்கலாம். நான் அப்படியே ஒரு கழுகு பார்வையில் தான் எல்லாத்தையும் காட்டிட்டு வரேன். என்னென்ன டைட்டில் அப்படின்னு நான் டீட்டெயிலெல்லாம் போகலை. நீங்கள் உள்ளே வாங்க, இவங்களோட புத்தகங்கள்லாம் நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அரங்கு எண் 426 சி சாகித்ய அகாதமியோட வெளியீடுகள் அனைத்துமே இங்கே கிடைக்குங்க. பாதி விலையில் கிடைக்கும். பல்வேறு மொழிகளில் சிறப்பு விருதுகள் பெற்ற சாகித்ய அகாதமி விருதுகள் பெற்ற நூல்களை எல்லாம் இவங்க வச்சிருக்கிறாங்க. தமிழ்லையும் இருக்குது, ஆங்கிலத்திலையும் இருக்குது. பல்வேறு புத்தகங்கள் சாகித்ய அகாதமியோடது. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா ஒரு இலக்கிய சுவை பருகும் ஒரு அற்புதமான இடம் சொல்லலாம். அதுக்கடுத்து 406 சூர்யா எஜுகேஷனிஸ்ட். இவங்களும் சிறுவர்களுக்கான விளையாட்டு பொம்மைகளை இங்கே விற்பனைக்கு வச்சுருக்காங்க. தமிழில், ஆங்கிலத்தில் எல்லாமே இருக்கும். நீங்கள் செய்முறையின் மூலமாக நீங்கள் கல்வி கற்றுக்கலாம். அதற்கடுத்து F38 Vanitha பதிப்பகம், என்னுடைய நண்பருடையது. இவங்க என்ன இந்த முறை புதுசாக பண்ணியிருக்காங்கன்னா, பல்வேறு தேசிய தலைவர்கள், அறிவியல் விஞ்ஞானிகளோட வாழ்க்கை வரலாறை புத்தக வடிவில் கொடுக்காம காமிக்ஸ் வடிவில் கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்களேன், ஒருத்தர் வந்து அந்த காமிக்ஸ் வடிவில் பார்த்துட்டு இருக்கிறாரு. நான் கணித மேதை ராமானுஜன் புத்தகத்தை விரிக்கிறேன். கணித மேதை ராமானுஜன் காமிக்ஸ் வடிவத்தில். அடுத்து சர் சி.வி. ராமன் அவரோட வாழ்க்கை வரலாறு. அப்புறம் ஐயா அப்துல் கலாம் ஐயாவோடது காமிக்ஸ் வடிவத்தில். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஹோமி பாபாவோடது, இவர் மாபெரும் விஞ்ஞானி, அவரோட வாழ்க்கை வரலாறு. இப்படி பல்வேறு தலைவர்களோட வாழ்க்கை வரலாறை காமிக்ஸ் வடிவத்தில் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க வனிதா பதிப்பகத்தார். அவங்களுக்கு நமது பாராட்டுகள். உள்ளே வந்து பாருங்கள், இன்னும் பல்வேறு புத்தகங்களை வச்சுருக்காங்க. அதற்கடுத்து F37 ஹிக்கின் பாதம்ஸ், ஆங்கிலத்தில் மிக முக்கியமான ஆட்கள் இவங்க. பல்வேறு வெளிநாட்டு நாணயங்களும் கரன்சிகளும் விற்பனைக்கு வச்சுருக்கிறாங்க. ஹிக்கின் பாதம்ஸ் தான் பல்வேறு ஆங்கில புத்தகங்களுக்கான ஒரு வழிகாட்டி நம்ம சொல்லலாம். வெளிநாடுகளில் அச்சாகிற அத்தனை புத்தகங்களும் இவங்கள்ட்ட கேட்டு நம்ம வாங்கிக்கலாம். சிறுவர்களுக்கான புத்தகங்களும் இவங்க வச்சுருக்கிறாங்க. அதற்கடுத்து F35 book world library. இங்கே பார்த்தீங்கன்னா பாதி விலையில், மலிவு விலையில் பல்வேறு புத்தகங்கள் கிடைக்குது. ஆங்கிலத்தில் ரெஃபரன்ஸ் புக்ஸ் நிறைய அவங்க வச்சுருக்காங்க. 75% ஆஃபர்னு இங்கே போட்டிருக்காங்க. இது மாபெரும் புத்தக கடல். நீங்கள் தேடி எடுக்கணும். உள்ளே வந்தீங்கன்னா தெரியும், தேடி பிடிச்சி நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய ரெஃபரன்ஸ் புக்கு, சில்ட்ரன்ஸ் புக்கு எல்லாமே ஆங்கிலத்தில் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், யூனிவர்ஸ்னு ஒரு புக்கு ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. என்னை அப்படி கண்ணை கவர்ந்துச்சு. அப்படி அது திருப்பி பார்த்தா வழுவழுன்னு வானியில் அறிமுகப்படுத்துகிற புத்தகம். இது மாதிரி நிறைய இருக்குங்க. இங்கே வந்து நீங்கள் பாருங்கள், பார்த்து எடுத்துக்கோங்க. இது F31 Manimekalai பிரசுரம். மணிமேகலை பிரசுரத்துக்கு நான் ஒன்றும் புதுசாக அறிமுகம் சொல்ல தேவையில்லை. லேனா தமிழ்வாணனோடது, தமிழ்வாணன் ஐயாவை உருவாக்குனது. சங்கர்லால் துப்பறிகிறார் உள்ளிட்ட துப்பறியும் நாவல்களை தமிழ் இலக்கிய உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர் இவர் தான். அடுத்து நாம் 7வது வாசலுக்குள்ளே போக போகிறோங்க. இந்த வாசலுக்குள்ளே போனதும் 454 பூம்புகார் பதிப்பகம். கெட்டி அட்டையில் ரொம்ப அற்புதமான தமிழ் சார்ந்த புத்தகங்களை வெளியிடுவதில் இவர்கள் சிறப்பு வாய்ந்தவர்கள். நானே இங்கே பல்வேறு ஆய்வு நூல்களுக்காக புத்தகங்களை இங்கே நான் வாங்கியிருக்கேன். கெட்டி அட்டையில் ரொம்ப தரமான தாளில் அச்சிட்டு தருவாங்க. தமிழ் இலக்கியம் சார்ந்த நூல்கள் இங்கே கிடைக்கும். அதுதான் இதனோட மிகப்பெரிய சிறப்பம்சம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்படியே பாருங்கள் என்னென்ன புத்தகங்கள் வச்சுருக்கிறாங்கன்னு. அடுத்து நாம் பார்க்க போகிற அரங்கு எண் 477 அன்னம் பதிப்பகத்தோடது. இவங்க என்ன புத்தகங்கள் வச்சுருந்தாங்கன்னா, குடவாயில் பாலசுப்ரமணியம் ஐயா, அதாவது தொல்லியல் துறையில் மிகப்பெரிய ஆளுமை அவர் எழுதிய பல்வேறு வரலாற்று தகவல் அடங்கிய புத்தகங்களை இவங்க விற்பனைக்கு வச்சுருக்கிறாங்க. வரலாற்று ஆர்வலர்களுக்கு இந்த அன்னம், இந்த அரங்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு அரங்குன்னு நான் சொல்லுவேன். கி. ராஜநாராயணோட புத்தகங்களையும் இவங்க விற்பனைக்கு வச்சுருக்காங்க. உள்ளே வந்து பாருங்கள், ரொம்ப அற்புதமான படைப்புகளை வச்சுருக்காங்க.
அடுத்து அரங்கு எண் 473 டிஸ்கவரி பப்.
அடுத்து என்னுடைய நண்பர் பப்ளிகேஷன்ஸ், எனது நண்பர் வேடியப்பனோடது. இங்கே டிஸ்கவரி பப்ளிகேஷன்ஸ் வெளியிட்ட புதிய நூல்கள் எல்லாமே அடுக்கி வச்சிருக்கிறாரு. பல்வேறு டைட்டில்கள் நீங்கள் உள்ளே வந்து பாருங்கள், ரொம்ப உங்களுக்கே பிடிக்கும் பாருங்கள். பல்வேறு வண்ணங்களில் ரொம்ப அற்புதமாக அடுக்கி வச்சுருக்காங்க.
டிஸ்கவரி பப்ளிகேஷன் வெளியிட்ட புத்தகங்கள் இங்கே விற்பனைக்கு கிடைக்குதுங்க. வந்து பாருங்கள், பார்த்தா தான் உங்களுக்கே தெரியும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த வாசலோட கடைசி பகுதியில் தமிழ்நாடு அரசோட இந்து சமய அறநிலையத்துறை என்ன பண்ணியிருக்காங்க, பல்வேறு நூல்களை வெளியிட்டிருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா அந்த சிற்பக்கலை சார்ந்த புத்தகங்கள், அப்புறம் நிறைய கோயில்களோட தல வரலாறுகள் அதெல்லாம் இவங்க வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் உள்ளே வந்து பாருங்கள். இதுதான் முதல் முறையாக இவங்க ஸ்டால் அமைச்சிருக்கிறாங்க. இந்து சமய அறநிலையத்துறை சிற்பச்செந்நூல் எனக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகம் அது. கணபதி ஸ்தபதி எழுதினது. இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்மீகம் சார்ந்த புத்தகங்களை இங்கே தமிழ்நாடு அரசோடது இந்து சமய அறநிலையத்துறை வெளியிட்டிருக்காங்க. அதை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நாம் பார்க்க போகிறது S4 national book trust. அதே பக்கத்தாலேயே இருந்தது. மத்திய அரசோடது சிறுவர்களுக்கான புத்தகங்களை ரொம்ப மலிவு விலையில் விற்பனை செய்பவர்களில் இவர்கள் மிகவும் முக்கியமானவர்கள். பார்த்தீங்கன்னா தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் குட்டி குட்டியான புத்தகங்கள், அதுவும் படக்கதைகளோடு இருக்குது. லேட்டஸ்ட்டாகவும் நிறைய புத்தகங்கள் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அதனோட விலைகளும் கொஞ்சம் மலிவு விலையில் தான் இருக்குதுங்க. பல்வேறு தேசிய தலைவர்களை பற்றியும் இவங்க புத்தகமாக வச்சுருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 8வது வாசல். அதுக்குள்ளே நம்ம போக போகிறோம். இதுக்குள்ளே நம்ம வந்ததும் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா 518 சில்ட்ரன்ஸ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு சிறுவர்களுக்கு பல்வேறு தலைவர்களை ரொம்ப எளிய வடிவில் ஒரு குட்டி குட்டி புத்தகமாக இவங்க அறிமுகப்படுத்துகிறாங்க. சிறுவர்களுக்கான புத்தகங்கள் இங்கே நிறைய இருக்குதுங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இதற்கடுத்து நம்ம பார்க்க போகிறது 566. இந்த இடத்துல வந்து என்ன 20ஆம் நூற்றாண்டு சிறுகதைகள் 100 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தொகுப்பு, கந்தர்வனோட கதைகள், அப்புறம் புதுமைப்பித்தனோட கதைகள்னு ரொம்ப செலக்டிவாக இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கெட்டி அட்டையில் போட்டிருக்காங்க. அடுத்து 534 சிங்கப்பூர் இலக்கியம். சிங்கப்பூர் தமிழர்களோட படைப்புகளை நீங்கள் வாசிக்க வேண்டும்னா இங்கே வந்து நீங்கள் பார்க்கலாம், வாங்கிட்டு போகலாம். இதற்கு நிறைய வரவேற்பு நாம் கொடுத்தே ஆகணும். அதற்கடுத்து 540 இந்து தமிழ் அவங்களோடது. இந்து தமிழ் வெளியீடு இந்த முறை பல்வேறு புத்தகங்களோட உள்ளே வந்திருக்காங்க. நான் ஆச்சரியப்பட்டது ராஜாஜி அவரோட புத்தகங்க. முன்னாடி தாண்டிடுச்சு. ராஜாஜியோட புத்தகத்தையும் இவங்க விற்பனை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதற்கடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னுடைய தாய் வீடான பாரதி புத்தகாலயம் F47. இங்கே உள்ளே வந்தீங்கன்னா பாரதி புத்தகாலயத்தோட அத்துணை புத்தகங்களும் இங்கே கிடைக்கும். நாங்கள் ஒரு பெரிய கடல் போல் எங்கள் புத்தகங்களை அடுக்கி வச்சுருக்கோம். அறிவுசார் புத்தகங்களை நிறைய பல்வேறு புதிய எழுத்தாளர்களை அடையாளப்படுத்துகின்ற எனது தாய் வீடான பாரதி புத்தகாலய அரங்கு. நிச்சயம் நீங்கள் இங்கே வரணும், வந்து எங்களோட டைட்டில்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்க்கணும். அடுத்து 546 அரங்கு எண் ஜப்பானிலிருந்து முதல் முறையாக அரங்கு அமைச்சிருக்கிறாங்க. தமிழ்லையும் உங்கள் புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. வந்து ஆதரவை கொடுங்க. அடுத்து நம்ம கடைசி வாசலான 9வது வாசலுக்குள்ளே வரப்போகிறோங்க. உள்ளே நம்ம போகலாம் வாங்க.
உள்ளே நம்ம போனதும் நம்ம கண்ணுக்கு வலது பக்கம் அரும்பு பதிப்பகம் அப்படின்னு ஒரு பதிப்பகம் இருக்குது. நான் எழுதுகின்ற குறுக்கெழுத்து புதிர்களை இப்போது அரும்பு அப்படிங்கிற அந்த புத்தகத்தோட கடைசி பக்கத்தில் அவங்க வெளியிடுவாங்க. இதை பாருங்கள், அந்த அரும்பு இதழ், இதுதான் நான் எழுதுகிற அந்த குறுக்கெழுத்து புதிர்கள். அவங்களோட ஸ்டால் இதுதான். நான் அங்கே போனப்போ நான் எழுதிய இப்படித்தான் ஜெயித்தார்கள் புத்தகத்தை ஒரு வாசகர் வாங்கிட்டு வந்து அங்கே விற்பனை கொடுத்தாரு. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. அடுத்து அரங்கியன் 605 அகனி வெளியீடு, ஆ வினிலா எழுதின நீரதிகாரம் புத்தகம் இங்கே கிடைக்கும். அது இல்லாமல் என்னுடைய நண்பர் முருகேஷ் பாபுவோட புத்தகங்களும் இங்கே கிடைக்குது. பல்வேறு புத்தகங்களும் இங்கே விற்பனைக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அற்புதமான டைட்டில்களை கொடுத்துருக்குறவங்க. அடுத்து 591 யாழி கலை பண்பாட்டு ஆய்வு மையம், எழுத்தாளர் இந்திரன், கவிஞர் இந்திரன் அவரோட படைப்புகள் இங்கே விற்பனைக்கு கிடைக்கும். ஒரு இந்திரனையும் நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்கலாம். அடுத்து 598 காக்கைக்கூடு, சுற்றுச்சூழல் சார்ந்த புத்தகங்களை வெளியிடுபவர்களில் இவர்களும் ஒருவர்கள். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அழகழகாக அந்த இயற்கை சார்ந்த பொருட்கள்லேயே கொஞ்சம் பறவைகள், விலங்குகள்லாம் அவங்க வடிவமைச்சிருக்காங்க. பல்வேறு சுற்றுச்சூழல் சார்ந்த புத்தகங்கள், பறவைகள் சார்ந்த புத்தகங்களும் இவங்க வச்சிருக்கிறாங்க. வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அரங்கியன் F69, என்னுடைய தாய் வீடான புக் ஃபார் சில்ட்ரன். குழந்தைகளுக்காக தனியாக பிரத்யேகமாக புத்தகங்களை வெளியிடுகின்ற புக் ஃபார் சில்ட்ரன் அரங்கு. நான் எழுதிய சிறுவர்கள் நூல்கள்லாம் இங்கே விற்பனைக்கு கிடைக்கும். என்னை போன்ற பல்வேறு சிறுவர் எழுத்தாளர்களை அறிமுகப்படுத்துகின்ற ஒரு அற்புதமான அரங்கு தான் இந்த புக் ஃபார் சில்ட்ரன் அரங்கு. எங்கே திரும்பினாலும் சிறுவர்களுக்கான புத்தகம் தாங்க. நான் எழுதிய மாயாவின் திமிரை நான் காட்டுறேன் பாருங்கள். நிறைய புத்தகங்கள் இங்கே இருக்குதுங்க. என்னை போன்ற பல்வேறு சிறுவர் எழுத்தாளர்கள் எழுதிய புத்தகங்கள். எடுத்து இங்கே பார்க்குறது நான் எழுதிய மயில் போட்ட கணக்கு. நிறைய டைட்டிலில் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட டைட்டிலில் புத்தகங்கள் இருக்குது. உங்கள் குழந்தைங்களை இங்கே கூட்டிகிட்டு வாங்க, புத்தகங்களை வாங்கிட்டு போங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அரங்கேன் F66 Palaniappa brothers. அது கோனார் தமிழ் உரைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது இவங்க தாங்க. பல்வேறு தேச தலைவரோட வாழ்க்கை வரலாறை ஒரு எளிய தமிழில் இவங்க வெளியிடுவது இந்த அரங்கோட மிகச்சிறப்பு. அந்த புத்தகங்கள்லாம் அவங்க வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா கோனார் தமிழ் அகராதியும் வச்சுருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு படைப்பை செய்பவர்கள் இங்கே வந்து பாருங்கள். அவங்க பல்வேறு டைட்டிலில் நிறைய விஷயங்களை செஞ்சுருக்கிறாங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது F50 நக்கீரனோட அரங்கு. நான் சொல்லி தெரிய வேண்டியதில் நக்கீரனோட வெளியீடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு, நக்கீரன் கோபாலனோட உழைப்பு, பல்வேறு எழுத்தாளர்கள் பத்திரிகையாளரோட உழைப்பு எல்லாம் இங்கே புத்தகங்களாக அப்படியே மலர்ந்திருக்கு. நக்கீரனோட வெளியீடுகள் அப்படியே கடல் போல் அவங்க பரப்பி வச்சுருக்காங்க. இங்கே வந்து நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது முக்கியமானது காலச்சுவடு பதிப்பகம். தமிழ் எழுத்தாளர்களை உலக அரங்கிற்கு கொண்டு சென்ற முக்கிய பங்கு இந்த காலச்சுவடு பதிப்பகத்துக்கு உண்டு. புதிய வெளியீடுகள்லாம் இவங்க வச்சுருக்கிறாங்க. ஒரு அழகான மரச்சட்டங்களில் போட்டு புத்தகங்களை இவங்க காட்சிப்படுத்திருக்கிற விதமே தனி அழகு. உள்ளே பார்த்தீங்கன்னா பல்வேறு புத்தகங்கள், ஆய்வு சார்ந்த நூல்கள் முதற்கொண்டு இவங்க வச்சுருக்கிறாங்க. வேலு சரவணன் நமக்கு கை காட்டுறாரு. நான் வரேன், ஏதோ வரேன் நண்பரே அப்படின்னு சொல்லிட்டு நான் போகிறேன். பெருமாள் முருகன் ஐயாவோட புத்தகங்கள்லாம் இங்கே விற்பனைக்கு கிடைக்குங்க. அப்படியே நான் உள்ளே போகிறேன். அங்கே ஏகப்பட்ட கூட்டமாக இருந்தது. என்ன கூட்டம்னு பார்த்தா நண்பர் வேலு சரவணன் எழுதிய திபுலான் வாராதி சிறுவர் நாவலை வெளியிட்டிருந்தாங்க. நம்ம வேலு சரவணன் வந்து அதை அழகாக காட்டுறாரு. இந்த ஓவியம் எல்லாமே அவரோட மகள் வரைந்ததுங்க. இந்த புத்தகத்தை வேலு சரவணன் எழுதினார். அந்த ஓவியம் எல்லாமே அவங்க மகள் வரைஞ்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக வரைஞ்சிருக்காங்க. அவங்க மகள் வந்து பல் மருத்துவம் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களாட்டிருக்கு. இந்த திபுலான் வாராதி அப்படிங்கிறது வேலு சரவணனோட கற்பனையில் உதித்த ஒரு அற்புதமான கதை பெட்டகம். காலச்சுவடு என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஆல் அப்படின்னு ஒரு புதிய பதிப்பகத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது சிறுவர்களுக்கான படைப்புகளை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக. அதற்காக நாடக உலகில் பிரகாசித்து கொண்டிருக்கிற நட்சத்திரமான வேலு சரவணனோட புத்தகத்தை இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அச்சிட்டு இந்த முறை கொண்டு வந்திருக்காங்க. வீடியோட முடிவுக்கு வர போகிறோம். அது இல்லாமல் இந்த ஸ்டாலோட முடிவுக்கும் வருது. பிரிட்டிஷ் கவுன்சிலோட அரங்கு F57ல் பிரிட்டிஷ் கவுன்சிலோட புத்தகங்களை இங்கே நீங்கள் பார்க்கலாம். இது வரைக்கும் நான் காமிச்சது எல்லாமே என்னுடைய விருப்பம்தாங்க. உங்களுக்கான விருப்பங்கள் மாறுபடலாம். உள்ளே வந்து பாருங்கள், அறிவை அள்ளி செல்லுங்கள்.